kanyakumari மாவட்டத்தில் தோவாளை நெல் விவசாய பகுதிகள் ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களால் முறைகேடாக வீட்டு மனைகளாக மாற்றப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் நெற்களஞ்சியமாக காணப்பட்ட தோவாளை பகுதி தற்போது சுருங்கி சுமார் பனிரெண்டாயிரத்து எண்ணூறு ஹெக்டேரில் மட்டுமே நெல் விவசாயம் நடைபெற்று வருகிறது. அங்குள்ள நஞ்சை புஞ்சை நிலங்களை மாஃபியா கும்பலை சேர்ந்தவர்கள் விதிமுறைகளை மீறி அதிகாரிகளின் உடந்தையோடு வீட்டு மனைகளாக மாறி அவற்றை அப்பாவி மக்களுக்கு விற்பனை செய்து வருகின்றனர். அங்கீகாரம் பெறப்படாத அந்த வீட்டு மனைகளில் மக்கள் வீடு கட்டி குடியேறினாலும் அந்த குடியிருப்புகளுக்கு சாலை, குடிநீர் வசதி போன்றவை ஏற்படுத்தப்படாமல் உள்ளன. இந்த பிரச்சனையில் தமிழக அரசு தனி கவனம் செலுத்தி முறைகேடு பத்திரப்பதிவுக்கு காரணமான ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நெல் விளையக்கூடிய இடங்கள் எல்லாம் மண்ணெல்லாம் நிரப்பி ஃபுல்லாக வந்து பிளாட்டாக மாற்ற, முறைகேடாக பிளாட்டாக மாற்றக்கூடிய நிலை என்பது போயிட்டுருக்கு. எந்த வரைமுறையும் இல்லாமல் போயிட்டுருக்கு. அந்த ரியல் எஸ்டேட் மாஃபியாக்கள் வந்து அரசு அதிகாரிகளை கையில் வைத்துக்கொண்டு செய்ய முறைகேடாக செய்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோ தோவாளை, பூதப்பாண்டி, இடலாக்குடி, வடசேரி அந்த பத்திரப்பதிவு அலுவலகங்களை பார்த்தீங்கன்னா முறையீடாக முறைகேடாக வயல்களை எல்லாமே பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க அதிகாரிகளை பயன்படுத்தி கொண்டு. இதை விசாரணை நடத்தணும்.
ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பல் வந்து பல்வேறு இடங்களில் வந்து மனைகளை விற்பனை செய்துட்டு வராங்க. ஆனால் அவங்க விற்பனை செய்வதற்கு முழு உடந்தை வந்து பத்திரப்பதிவுத்துறை, உள்ளாட்சித்துறை மற்றும் அரசு அதிகாரிகள் முழுமையாட்டு அவங்க கட்டுப்பாட்டில் வச்சு இன்றைக்கி பலாயிரக்கணக்கான ஏக்கர்களை மண்ணை தட்டி இன்றைக்கி நிரப்பி மனைகளை விற்பனை செய்துட்டு வராங்க. ஏமாந்த மக்கள் மனைகளை வாங்கிட்டாங்க, வீடை கட்டுறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.